கடந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களாக கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து வாழ்ந்த விருச்சகராசி அன்பர்களே யூடியூப்பை திறந்தால் அதிகமாக ஓடக்கூடிய ராசி இந்த விருச்சகராசியாக தான் இருக்கும் பட்டாத கஷ்டம் பட்டதனால எல்லாம் வச்சு செய்கிறாங்க நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க சார் நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க சார் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க சார் இது அவ்வளோதான் விருச்சிகராசின்னு சொன்னாவே அது காமனாக சொல்லிட்டு போயிடுவாங்க காரணம் என்ன அப்படின்னா அந்தளவுக்கு படாத பாடு போட்டுருவோம் ஏழரை சனி தாண்டி ஏது குற்றி அதுன்னு நம்ம வச்சு செஞ்சு விட்டதெல்லாம் நிறைய இருக்குது இருந்தாலும் பழசை கம்பேர் பண்ணும்போது போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷனும் இருக்குது சென்ற வருடம் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க பண இழப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க பணம் வர மாதிரி வரும் அப்படியே கொஞ்சம் கேப்பிட்ருக்கோம் நடுவில் இப்போ மறுபடியும் ஒரு மூன்று நான்கு மாத காலங்களாக ஒரு வருஷமாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு ஒரு மூன்று மூணு மாதமாக ரெண்டு மாதமாக வந்து அப்பாடா அப்படிங்கிற அளவு கொஞ்சம் இருக்குது இன்னமே நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க ஒரு விஷயம் அந்த விஷயம் நடந்துச்சா இன்னொன்று சாட்டிஸ்ஃபை ஆகிடும் அதுக்குமே இப்போ நீங்கள் வந்து அடிக்கல் நட்டுருப்பீங்க இந்த விஷயம் வந்து எனக்கு நடக்கணும் அந்த விஷயத்துக்காக நான் ஒரு ஸ்டெ ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கேன் அது நடக்குமா நடக்காதான்னு மைண்டில் இருக்கேன் அது கண்டிப்பாக நடந்து ஆகணும் அப்படின்னு அதை வெளியே கூட சொல்லாமல் சொன்னால் நடக்காமல் போய் போது அப்படிங்கிற மைண்டில் தான் நீங்கள் வந்திருப்பீங்க மாதிரி ஒரு ராசி தான் இந்த விருச்சிக ராசி இப்போ நடக்கப்போகுது என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் ஸோ நிறைய பேர் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் டீடெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷில் கொடுத்துருக்கேன் ஃபோன் பண்ணி பேசுங்க அவர் ஒரு பிரபல ஜோதிடர் நிறைய ஆக்டர் ஆக்டர்ஸ்க்கும் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் அவருடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் கால் பண்ணி கேட்டு நீங்கள் அதுக்கான பலனை வந்து தெரிஞ்சிக்கலாம் சரி சார் இப்போ நம்ம விருச்சகராசியை பற்றி பேசி தெரிஞ்சிக்கலாம் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ஆளுமை திறன் கொண்ட ராசி இந்த ராசிக்காரர்கள்ட்ட யாருமே வந்து டேய் நீ இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொன்னால் பண்ணவே மாட்டாங்க அன்பாக சொன்னால் பண்ணுவாங்க வே இதை நீ பண்ணி தாண்டா ஆகணும் அப்படின்னா யாரா நீ நான் பண்ண முடியாது என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க அந்த மாதிரி ஒரு கம்பீரமான ராசி அப்படின்னு சொல்லலாம் இடக்க ராசின்னு சொல்லலாம் இந்த ஆள் எப்படி இருப்பான் அப்படின்னு நம்ம கணிச்சுட்டு தான் போய் பேசணும் அந்த மாதிரி ஒரு ராசி ராசி நல்ல மூடிலேயே இருப்பாங்க திட்டின்னு ஷா ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிப்பாங்க இவன்கிட்ட எப்படி பேசுகிறதே தெரியலப்பா அதுக்கு ட்ரைனிங் போகணும் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க வெச்சி தான் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லை விருச்சிக ராசிக்காரோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்திங்கன்னா இல்லைன்னு சொல்லுங்கள் இவங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு இடத்துல ட்ரைனிங் போய்ட்டு தான் வரணும் மனுஷனா சார் இவ்வளோ இல்லை மனுஷனான்னு கேட்குறேன் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் வச்சு செய்கிறான் சார் மற்றவன் போட்டு வதக்கிறான் சார் அவன் நிம்மதியாக இல்லை அப்படின்னா மற்றவனையும் நிம்மதியாகவே கூட மாட்டேங்கிறான் சார் ஒரு இடத்துல அவன் வந்து ஃபீலிங்காக இருக்கிறான் அவன் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருக்கணுங்கிறான் ஃபேமிலியில் டென்ஷனாகவே இருக்கணும்னு நினைக்கிறான் எப்படி சார் இப்போ அவன் கூடலாம் இருக்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க அந்த அளவுக்கு தான் இந்த ரிச்சி ராசி இருக்கும் சரி சார் இது ஒரு பக்கம் இருந்தாலும் பண விஷயத்திலையும் மற்ற விஷயத்திலையும் இவர் ஒரு கரான பார்ட்டி அன்னைக்கு காசு தேவைப்படுதோ பிள்ளையோ நீ காசு கொடுக்கல ஏன் கொடுக்கல கொடுக்குன்னு சொன்னல்ல வாக்கு கொடுத்தல்ல ஏன் மீற அந்த மாதிரி ஒரு ராசி யாராவது இப்படி மீறினாங்க அப்படின்னா கோவம் வந்துடும் பொய் பேசணும்னா கோவம் வந்துடும் ஆனால் இந்தாலும் எல்லா வேலையும் பண்ணுவார் ஸோ இது என்ன இந்த ஆள் அதுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க ஸோ இது காமனாக ஒரு ஃப்ளோவில் வந்துச்சு சரிங்க இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா தப்புகளையும் மைண்ட் அளவுலேயும் மனசளவுலையும் இருக்கும் இருந்தாலும் நம்ம ஒரு கௌரவமான ஆள் நான் தப்பே பண்ணாதவன் அப்படின்னு அடிச்சு சொல்கிற மாதிரி ஒரு ராசியாக இருப்பாங்க அதை வந்து வெளி உலகத்துலேயும் அவங்க பார்க்கும்போது ஒரு கம்பீரமான ராசி ஒரு தனித்துவமான ராசி ஒரு வந்த ஒரு கெத்தான ஆளியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ராசியாக இருப்பாங்க எந்த இடத்துலையும் மற்றவனுக்கு கீழே வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க எனக்கு கீழே தாண்டா நீ வேலை பார்க்கணும் என்னடைய நீ ஒரு லட்சம் சம்பளம் முடியாது அதை அது பெரிய அமௌண்ட்டு எனக்கு கிடையாது நான் அதை விட அதிகமாக சம்பாதிப்பேன்டா அப்படின்னு அந்த இடத்துல நம்ம போய் தொழிலில் கூட செய்வேன் ஃபஸ்ட்டு மாதம் எனக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் வந்தாலும் சரி அது எனக்கு பல லட்சமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாயாக மாறும் அப்படின்ட்டு தனியாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க இப்போவே இந்த விருச்சிகராட்சிக்காரர் இருந்திங்கன்னா பாருங்கள் சில இடத்துல ஃபாரின் கரன்சியை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களா இருப்பீங்க ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஃபாரின் கரன்சி வரும் ஏதாவது ஒரு ஃபீல்டில் விருச்சகராசிக்காராக இருக்கீங்கன்னா ஃபாரினில் வேலை பார்ப்பீங்க இல்லை ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வேலை பார்ப்பீங்க ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு பணம் தான் உங்கள் கைக்கு வர மாதிரி இருக்கும் இதுதான் விருச்சகராசியோட ஒரு எத்திக்குன்னு சொல்லலாம் அதோட விதின்னு சொல்லலாம் ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் விருச்சகராசிக்காரர்கள்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்பு பயங்கரமாக பண்ணுவாங்க ஸோ அதை வந்து சூப்பரான ஒரு விஷயமா கருதலாம் அதேமாதிரி விருச்சகராசிக்காரர்கள் ஒரு மைண்டில் இருக்க மாட்டாங்க நான் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா ரெண்டையும் பண்ணுவோம் என்ன இப்போ அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க இதை பண்ணுன்னு நினச்சா பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டே நிற்கிறவங்களா இருப்பாங்க அது பண்ணி ஆகணும் ஓகே அது இன்றைக்கே பண்ணணும் அப்படிங்கிறதுல இந்த விருச்சிய ராசிகள் ஒரு புடிவாத குணம் பிடிச்ச ஒரு ராசியாக இருப்பாங்க இது இன்னும் அப்படின்னா மருகாங்க கமன் சைஸில் இது எல்லாம் இருந்தாலும் நிறைய பேருக்கு இவங்க வந்து இப்போ சமீபத்தில் நடந்ததே சொல்கிறனே ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து போராடி தான் நீங்கள் வந்து எதுவுமே பெற்று இருப்பீங்க கண்டிப்பாக திருமணமாக இருந்தாலும் சரி குழந்தையாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அதுவும் இந்த ஒரு ஏழு எட்டு மாதம்லாம் ஃபஸ்ட்டு ஒரு கிரிக்கெட்டில் விளாட்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் பார்த்துடுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் சின்ன சின்ன கலவரங்கள் ஏற்படும் மறுபடியும் ஒரு விஷயம் அதே திருப்பி பண்ணுவீங்க தான் சக்ஸஸ் ஆகிருக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேண்ணே ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வந்து திருமணத்துக்காக வந்து போராடுவீங்க திருமண ஸ்டா லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் போயிருக்கும் அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிரம் மறுபடியும் ஸ்டெப் எடுப்பீங்க அது ஓகே ஆயிருக்கும் குழந்த விஷயங்களுக்கு ரெடி ஆயிருப்பீங்க ஃபர்ஸ்ட் டைம் எதாவது இதாக இருக்கும் மறுபடியும் செகண்ட் டைம் ரெடி பண்ணியிருப்பீங்க செகண்ட் டைம் குழந்தை ரெடி இருக்கும் ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் ரெடி பண்ணியிருப்பீங்க ஃபர்ஸ்ட் டைம் லோன் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க அதை ரிஜெக்ட் ஆயிருக்கும் செகண்ட் டைம் பண்ணியிருப்பீங்க கிடச்சிருக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்டார்டிங்கில் கிடைக்கிறாலும் போராடி போராடி நீங்கள் வாங்கி அதை வந்து உங்கள் கை கொண்டு வந்துருங்க ஆனால் நினைத்ததை நடத்தக்கூடிய ராசி நீங்கள் நினைச்சது நடந்துருக்கும் சார் கண்டிப்பாக அதை உடம்ப மாட்டிங்க அதுக்காக நீங்கள் போராடின குணம் வந்து உங்களுக்கு தான் தெரியும் கூட இருக்கும்னு யாருக்குமே தெரியாது எவன் என்னடா அவங்க எல்லாம் ஈஸியாக கிடச்சிச்சிட்டான்னு சொல்லுவாங்க ஆனால் அந்த இடத்துல நீங்கள் பட்ட கஷ்டமும் போராடிய போராட்டமும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த விருட்சகராசி அன்பர்கள் நிறைய விஷயத்து மேலே பாசம் வைப்பாங்க சரி அந்த இடத்துல எனக்கு பிடிச்சிருக்கு அது எத்தனை லட்சம் செலவானா எங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறாங்களே அது பண்ணலாம் சரி என் வீட்டுக்கு தேவை எவ்வளோ செலவானா எவ்வளோ கட்டணா பார்த்துக்கலாம் அது அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் பேக்ரவுண்டில் பேக்கப்பை ரெடி பண்ணிவிட்டு தான் ரெடி பண்ணுவீங்க கடன் இருக்கும் ஏன்னா இந்த ராசிக்கு கண்டிப்பாக கடந்த சில மாதங்களாக சில வருடங்களாக நீங்கள் பண்ணது கண்டிப்பாக கடன் இருக்கும் கடன் இல்லைன்னா கண்டிப்பாக நான் நம்பவும் மாட்டோம் நீங்களே நம்ப மாட்டிங்க சார் விருச்சக ராசிக்கு கடன் இல்லைன்னா எப்படி சார் ஆனால் அந்த கடனை விட அதிக வருமானமும் உங்களுக்கு வரக்கூடிய நேரமாக இருக்க போகுது அந்த கடனை விட நூறு மடங்கு வருமானம் வந்து இனிமேல் நமக்கு வரப்போகுது விருச்சிக ராசிக்கு ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் எடுத்து வச்ச கடனுமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் எதாவது ஒன்று இருக்கும் அதை வந்து உங்களுக்கு மாற்றுறதுக்கு மனசு வராது அந்த கடன் வாங்கினது ஏதோ ஒரு ப்ராஃபிட்டான ஒரு விஷயத்துக்காக வாங்கியிருப்பீங்க நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் இப்போ கடன் இருக்குன்னு சொல்லிங்களா அதை விட அதிகமாக பேக்கப் உங்கள்கிட்ட இருக்குது அதை எடுத்து கட்டவும் முடியும் உங்களால் ஆனால் அது என்ன சார் பண்ணிக்கலாம் சார் அது இன்னும் ஒரு பக்கம் இருக்குது ஆனால் கடன் கட்டுறதுக்கும் சிரமமாக தான் இருக்குது ஆனால் எனக்கு பேக்கப் இருக்குதுன்னு எனக்கு தெரியும் இருந்தாலுமே நான் பண்ணிக்குங்க சார் ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த விறசகராசி இருப்பாங்க இது ஒன்று அப்படின்னா மறக்காம கம்மியாக பற்றி விடுங்க அதே மாதிரி இந்த விருட்சிகாராசிக்கிட்டே நேருக்கு நேர் நின்று எவ்வளவு சண்டை போட முடியாது இந்த விருட்சிகாராசிகிட்ட நேருக்கு நேர் நின்று டேய் நீ இந்த தப்பு தப்புதான் பண்ணேன் அப்படின்னு உங்ககிட்ட வாதாடி ஜெயிக்கவும் முடியாது விருச்சகராசிக்காரர் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற இடத்துல அவர் மட்டும்தான் இருப்பார் அதே மாதிரி உங்களை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க நீங்கள் ஒரு நாலு வார்த்தை பேசினீங்கன்னா டேய் இன் விருட்சகராசிக்காரன் தான் நாம் ஏன் இவன்கிட்ட கத்தி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி எனர்ஜி வேஸ்ட் பண்ணுவோம் வா போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க ஆனால் உங்கக்கிட்டேயும் வா நான் உங்ககூடயும் இருக்கிறேன் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது அப்படின்னு இருக்கிற நண்பர்கள்லாம் ரொம்ப ரேர் ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நண்பர்கள் அதிகபட்சம் பார்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே நெருங்கி உ ரொம்ப கஷ்டம்தான் இந்த விருட்சிகாசி பொறுத்தவரை நெருங்கி அப்படியே உறவாடி இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் காரணம் என்னென்னா இந்த விருட்சிக ராசிக்கிட்ட நண்பர்கள் அப்படிங்கிறவங்க அப்பப்போ வந்து பேசுவாங்க பழகுவாங்க மற்றபடி அவங்க ஒர்க்கை பார்ப்பாங்க மறுபடியும் ஒரு நூறு ஒரு மாதம் கழிச்சு பேசுவாங்க வருவாங்க போவாங்க அது அப்படியே இப்படி தான் போயிட்டு இருக்குமே தவிர நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு இருக்க மாட்டாங்க உங்கள் ராசி அப்படி இருக்கிறதுக்கும் கொஞ்சம் உடறதில்லை காரணம் என்ன அப்படின்னா இது ஒரு இடக்க முடக்கான ராசி அப்படிங்கிறத விட இடக்க முடக்கான ரா ஆள்கிட்ட இருக்கக்கூடிய ராசி அவன் நீங்களே யோசிச்சு பாருங்களேன் இந்த விருச்சிக ராசிக்காரர்களோட லைஃப்பில் அவங்க சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டென்ஷன் ஆவாங்க பக்கத்தில் அப்பா அம்மாவாக இருந்தானே பெற்றவங்களானே கூட பிறந்தைங்களா இருந்தானே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தானே வச்சு திட்டி தீருவாங்க ஆனால் அவங்க மீட்டு போய் அன்பாக பேசுவாங்க என்ன திருண்ணா என்ன பரவாயில்லவா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க அது இவங்களுக்கு நல்லாயிருக்கும் ஆனால் அவங்களுக்கு ரொம்ப இருக்கும் அதாவது தேல் கடிக்கிற மாதிரி அந்த சிம்பிள்லேயே இருக்கும் இவங்க பேச்சை கேட்டால் அப்படியே பக்கத்தில் இருக்கிறோம் ஏன்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஏன்டா இவன்ட்டெலாம் பேசணும் ஏன்டாப்பா இவன்டெல்லாம் அம்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அந்தளவுக்கு தேல் கடிக்கிற மாதிரி பேசுவீங்க ஸோ அதனால தான் இந்த க விருச்சிகாசிக்கு சிம்பிளே தேல்னு வைச்சாங்க இதால் பேசுறது பாயிண்ட் ஒரே ஒரு வார்த்தை பேசினா நறுக்குன்னு இருக்கும் இப்படி பேசுகிற பேச்சுக்கே இவன்கிட்ட யாரா பேசுகிறதுங்க மாதிரி இருக்கும் ஆனால் நீங்கள் பேசுறது உண்மைங்கிறது அவனுக்கு பத்து நிமிஷம் கழித்து தெரியும் அவன் சொன்ன தப்பையும் நீங்கள் சொல்லுவீங்க அவன் சொன்ன செயலியும் அவன் செஞ்ச செயலியும் நீங்கள் சொல்லுவீங்க எல்லாமே அழுத்தம் திருத்தமாக கரெக்டாக சொல்கிறீங்க ஒருத்தனுக்கு ஏன் சார் ஒரு விஷயம் சொன்னால் ஒருத்தனுக்கு கோவம் வருது அப்படின்னா எதனால் கோவம் வரும் அவன் செஞ்சதை சொன்னால் கோபம் வரும் அவன் செய்யாததை சொன்னால் கோவம் வரும் இந்த ரெண்டுக்கு தான் ஹைலைட்டாக கோவம் வரும் நடுவில் ஜாலரா போட்டால் போக வராது ஒருத்தனுக்கு ஆனால் நீங்கள் ரெண்டு விஷயத்தையுமே வந்து அடித்து சொல்லுவீங்க உங்களுக்கு அப்படி தோணிச்சுன்னா டே நீ அப்படி தாண்டா பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்க அவன் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனுக்கு கோவம் வரும் இல்லை சார் நான் பண்ணவே இல்லை அப்படின்னா அதுக்காக அட முடியுமா அவ்வளோதான் ஆனால் நீங்கள் ரெண்டுக்கும் பயந்துக்காமல் பேசுவீங்க ஒரு இடத்துல தப்போ சரியோ அந்த இடத்துல நீங்கள் பேசியிருப்பீங்க எதிர்த்து கேட்டிருப்பீங்க ரோட்லே ஒன்றாவது போயிட்டுருந்தானா கூட ஒரு சின்ன பிரச்சனைக்கு யார் கேட்கல அப்படின்னா நீங்கள் கேட்பீங்க அதுதான் இந்த ராசி அந்தளவுக்கு ஒரு அருமையான ஆளுமை கொண்ட ஒரு திறமையான ஒரு வினோதமான ராசி இந்த ராசி இந்த விருச்சகராசி என்பவர்கள் கடந்த காலங்களில் நான் சொன்னேன் பல கஷ்டங்களையும் பல இழப்புகளையும் சந்தித்து வந்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போகுது அதில் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அப்படி கொஞ்சம் அப்படியே ஸ்லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியே ஏற்றமும் உங்களுக்கு தெரியும் நல்லா மலையேற மாதிரி அப்படியே ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் நீங்கள் வந்து பயணம் பண்ணிடுவீங்க அது ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கோம் இதுக்கு மேல அப்படியே உங்களுக்கு நன்மைகள் தான் வரப்போகுது ஏன்னா வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் கஷ்டம் எழுதியிருந்தால் உங்களுக்கு பத்து பக்கம் பக்கமாக கஷ்டம் எழுதிவிட்டாங்க அந்த பத்து பக்கம்லாம் முடிஞ்சிச்சு இப்போ அடுத்ததெல்லாம் எடுக்கும் போது உங்களுக்கான ஹாப்பி ஸ்கிரிப்ட் தான் உங்களை பற்றி அப்படியே ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் தான் என்பதை உங்கள் லைஃப்பில் ரொமான்ஸ் லைஃப் லவ் பணம் உங்களுக்கு எல்லாத்த விட பிரபலம் நீங்கள் வந்து ஒரு இது இந்த பணம் லவ்வு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே இருக்க போகுது அதை விட பிரபலமும் நீங்கள் வந்து ஆக போகிறீங்க அந்த பிரபலம் எதை நோக்கி இருக்க போகுதுன்னா பாசிட்டிவ் வகையில் இருக்க போகுது அதுதான் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கு போகுது சில இருக்கு இதில் சில நட்சத்திரமும் இருக்குது கேட்டா நிமிஷம் அது மாதிரி சில நட்சத்திரம்லாம் இருந்தாலும் அதில் குறிப்பிட்டவங்க கடந்த சில நாட்களாக சில சண்டைகள் மூலமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க தேவையில்லாத வம்பு சண்டை அந்த இடத்துல நீங்களும் வாய் விட்டு தான் வாங்கியிருப்பீங்க அவங்களும் சண்டை போட்டிருப்பாங்க நீங்களும் நிறைய அடித்தறி அதுன்னு கூட ஆகிடலாம் அதெல்லாம் தேவையில்லாது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே தெரியும் ஆனால் என்ன பண்ணுது நம்ம கௌரவம் விட்றது இல்லையே ஸோ அதனால் அப்படி இருந்திருக்கும் இனி அந்த காலங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக கூடிய நேரங்களாக அமைப்போகுது கொஞ்சம் பார்த்து இருக்கிறது ரொம்பவே நல்லது ரொம்ப லக்கு கிடைக்கும்போதே ஒன்றும் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க மற்ற எல்லாமே நல்லா இருக்குதுங்க இந்த தான் இப்போ நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சது ஸோ இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அதே மாதிரி இதில் ஏதாவது கருத்து இருந்தால் மறக்காம கமெண்ட் பதிவிடுங்க நான் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மைன்னு பதிவிடுங்க இல்லை சார் தப்பு அப்படின்னா நீங்கள் அதையும் டைப் பண்ணுங்கள் ஒன்றுமே தப்பு கிடையாது என்ன சார் வள வள வளர்ந்து பேசுகிறீங்க அப்படின்லாம் பேர் சொல்லியிருந்தீங்க நான் சொல்கிறது சிலருக்கு பொருந்தும் சிலருக்கு பொருந்தாது பொருந்திர இடத்துல ஓகே மீங்க பொருந்தாத இடத்துல வள வளம் அவ்வளோதான் எந்த மாதிரி கருத்தாக இருந்தாலும் நான் வந்து அதை வரவேற்கிறேன் எல்லோரும் நல்லா இருப்போம் நன்றாக இருப்போம் கடவுள் ஆசீர்வாதத்தோடு எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே